வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். SK Astro ஆன்மீக சேனல் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் குருமூர்த்தி ஐயர், salem. வாய்ப்பளித்த சதீஷ் ஐயாவிற்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தலைப்பு கிரகச் சேர்க்கையால் உண்டாகும் அவயோகம். அவயோகம் என்பது யோகம்னு ஒன்று இருந்தால் அவயோகம்னு ஒன்று இருக்க தான் செய்யும். ஏற்கனவே தர்மகர்மாதி பற்றி சொல்லியிருக்கேன், அது வந்து சிறப்பான யோகத்தை செய்யும். அதே போல் அவயோகம் என்பது என்ன? அதாவது யோகம் என்கிற வார்த்தைக்கு ரெண்டு அல்லது ரெண்டுக்கு மேற்பட்ட கிரகங்கள் ஒன்று சேரும்போது அது ஒரு வேலையை செய்யுது. அது நமக்கு சாதகமாக இருந்தால் யோகம், பாதகமாக இருந்தால் அவயோகம். ஸோ பொதுவாக நமக்கு துர்ஸ்தான அதிபதிகள் என்று சொல்லப்பட்ட ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் பிரச்சனையை தருவாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இவர்கள் ஒன்று சேரக்கூடாது. நமக்கு கெட்டவன், நமக்கு வேண்டப்படாதவெல்லாம் ஒன்று சேர்ந்தால் என்ன ஆகுங்க, நம்ம நிலமை மோசமாகிடும், வீக் ஆகிடும். ஸோ அவங்க ஒன்று சேர்ந்து ஒரு அணியாக திரண்டு நம்மளை தோற்கடிப்பதற்காக முயற்சி செய்வார்கள், நம்முடைய எதிரிகள் என்று வைத்துக் கொள்ளலாம். இப்போ ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் துஸ்தானாதிபதிகள் ஒன்று சேர்ந்து திசாபுத்தி அந்தரம் சூட்சமம் இதெல்லாம் நடத்தும் போது நமக்கு பாதகமான விளைவுகளை, அவயோகத்தை ஏற்படுத்துகிறார்கள் என்பதுதான் அடிப்படை. நம்ம ஏற்கனவே ஒரு சில கிரக இணைவுகள் தர்மகர்மாதி யோகத்துக்கு சொல்லியிருந்தோம். அதே வந்து கிரக இணைவுகள் இங்கேயும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம ஆறு எட்டு பன்னெண்டு எடுத்து அது ஒரு லாஜிக்காக நான் உங்களுக்கு அதை கொண்டு போகிறேங்க. லாஜிக்காக கொண்டு போகும்போது அது பின்னாடி என்ன இருக்குங்கிறத நாம் சிறப்பாக தெரிஞ்சுக்கலாம். ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் என்று எல்லாருக்குமே தெரியும். இப்போ மேஷ ராசிக்குன்னு பார்க்கும்போது ஆறு கூடிய புதன், எட்டு கூடிய செவ்வாய், பன்னெண்டு கூடிய குரு. இப்படி ஒரு ஒரு ராசிக்கும் எடுக்கலாங்க. இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் துர்ஸ்தானாதிபதிகள் என்று எடுத்துக்கொண்டே போகலாம். பன்னெண்டு ராசியும் எழுதலாம். அதை எழுதுறத விட நம்ம அந்த சேர்க்கையை மட்டும் இப்போ டைரெக்டாக எழுதிடலாங்க. அதாவது இதை ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாங்க. இந்த எட்டுங்கிறது கடுமையான பாதிப்பை தரக்கூடியது. அப்போ இதை வந்து ஆறு எட்டு எட்டு பன்னெண்டுன்னு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஆறு பன்னெண்டு பெரிய பாதிப்புகளை தராது. அதனால் ஆறு பன்னெண்டுங்கிறத விட்டுட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாங்க, மூணுமே சேர்ந்தால் ரொம்ப மோசமாக இருக்கும். நம்ம ரெண்டு ரெண்டாக எடுத்துக்கலாம். நம்ம மூணு கூட்டு கிரகமாக போனால் நம்ம எடுக்கிறது நம்ம ஞாபகம் வச்சு சொல்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் மேஷ ராசிக்கு ஒரு ஒரு இதாக கொண்டு போயிடலாங்க. இப்போ அந்த மேஷத்தை பொறுத்தவரை ஆறு கூடிய புதனும் எட்டு கூடிய செவ்வாயும், புதன் செவ்வாய் சேர்க்கை.
புதனும் செவ்வாயும் சேர்ந்து ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி இந்த மேஷ வீட்டுக்கு இவங்க பிரச்சனையை தரப்போகிறாங்கங்கிறது உறுதி. கண்டிப்பாக என்ன பண்ணிடுவாங்க, எட்டுக்குடைய செவ்வாயும் ஆறுக்குடைய புதனும் இந்த மேஷத்திற்கு நல்லவர்கள் இல்லை. கண்டிப்பாக இவர்கள் செவ்வாய் புதன் சேர்க்கை அல்ல புதன் செவ்வாய் சேர்க்கை ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி. இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சேர்க்கை சரியில்லாமல் கெட்டு போகிறது எல்லாமே கடன் வாங்கிட்டு பிரச்சனை, கடனை அடைக்க முடியாத தன்மை, இது மாதிரி நிறைய விஷயங்கள். சின்ன வயசில் என்ன பண்ணுங்க, தகாத நட்புகள், தகாத பழக்க வழக்கங்களை இந்த செவ்வாய் புதன் சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஜாக்கிரதையாக இருக்கணும். கூட்டாளிகளால் கெட்டு போகிறது, நண்பர்களால் கெட்டு போகிறது செவ்வாய் புதன் சேர்க்கை. இன்னொரு வீட்டுக்கு இது வருதுங்க. அதாவது விருச்சிக வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிக வீட்டுக்கு ஆறு குடை செவ்வாயும் எட்டு குடை புதன். அப்போது காலபுருஷன் ஒன்று எட்டு. ஸோ இந்த வீடு இந்த வீட்டுக்கு ஆறு எட்டு சேர்ந்தாலே தாங்க முடியாதுங்க. எட்டாவது வீட்டுக்கு ஆறு எட்டு சேர்ந்தால் என்ன ஆகுங்க, கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். அப்போது இந்த ஒரே சேர்க்கை மேஷ வீட்டுக்கும் ஆறு எட்டாக வேலை செய்யுது, விருச்சிக வீட்டுக்கும் ஆறு எட்டாக வேலை செய்யுது. இது ஒரு லாஜிக். இந்த லாஜிக்கை பயன்படுத்தி நீங்கள் சொல்லும்போது உங்கள் பன்னெண்டு லக்னத்தில் உதாரணத்துக்கு மீனத்தையே மழைப்படி மீனத்தையே லக்ன உதாரணமாக போட்டிங்கன்னா இந்த புதன் செவ்வாய் சேர்க்கை இருக்குதுன்னு வச்சுக்குவோம். மீன லக்னத்தில் பிறந்த ஒரு ஜாதகருக்கு எந்த மாதிரி பாதிப்புகளை இது ஏற்படுத்தும்? மீனத்துக்கு இந்த மேஷம் எத்தனையாவது வீடுன்னு பாருங்கள், ரெண்டாவது வீடா? அப்போது தன குடும்ப வாக்குஸ்தானம் கெட்டு போய்விடும். கண்டிப்பாக இவருக்கு இவருடைய வாக்கு பலிதம் என்பது இருக்காது. இவர் ஒன்று சொன்னால் நடக்கிறது வேறு ஒன்றா. நம்மகிட்ட யாருக்கிட்டையுமே நம்ம ஓப்பனாக வந்து நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் சொல்லிட்ட ஒரே காரணத்துக்காகவே நடக்காமல் போயிடும். அதனால் என்ன பண்ணிவிடுவாங்க, மீன லக்னக்காரன் செவ்வாய் புதன் சேர்க்கை வந்தால் நான் சொல்லுவேன், தம்பி நீ ஒரு வேலையை முடிக்கிற வரைக்கும் யார்ட்டையும் எதையும் சொல்லாதன்றுவேன். சொல்லிட்டீங்கன்னா நீ சொன்ன ஒரே காரணத்துக்காக அது நடக்காமல் போயிடும். ஏன்னா உன்னுடைய வாக்கினை கவ் கவுக்கிறதுக்கு இது வேலை செய்யும். மீனத்துக்கு விருச்சிகம் எத்தனையாவது வீடுங்க? ஒன்பதாவது வீடு. அப்போ தெய்வத்தின் அருள் கிடைக்காது, தந்தையினுடைய அருள் இருக்காது. தந்தையுடைய சப்போர்ட்டுங்கிறது இந்த புதன் செவ்வாய் இணைவு இருந்ததுன்னா மீன லக்னக்காரங்களுக்கு தந்தையுடைய சப்போர்ட் கிடைக்காது. இப்படி என்ன பண்ணிக்கணுங்க, மேஷ லக்னத்துக்கு ஏற்கனவே சொல்லிட்டோம் ஒன்று எட்டு பாதிக்கும். ரிஷப லக்னத்துக்கு என்ன ஆகுங்க, ஏழு பன்னெண்டு பாதிக்கும். கூட்டு தொழில் பண்ண முடியாது, திருமணத்தில் பிரச்சனை, அதே போல் அயன சயன போகம், நித்திரை, அதே மாதிரி அசையா சொத்துக்கள், இப்படி எல்லா விஷயங்களுமே இந்த ரிஷப லக்னத்துக்கு புதன் செவ்வாய் இணைவு இருந்தால் ஆகாது. அடுத்தது இந்த லக்னம் போடுங்க, மிதுனம்.
ஆறும் பதினொன்றும். ஆறுங்கிறது என்னங்க? சத்ரு ருண ரோகம். பதினொன்றுங்கிறது லாபம், மூத்த சகோதரம். இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு செவ்வாய் புதன் நினைவு இருந்தால் கடன் வாங்குறத பற்றி யோசிக்கவே கூடாது. பொதுவாகவே இது வந்து ஆறு எட்டு சேர்க்கை கடனால் பிரச்சனையை கொடுக்கும். இந்த மிதுன லக்னத்துக்கு ஒரு படி மேலே போயிடும். ஏன்னா இது பாவோத் பாவம். ஆறுக்கு ஆறாம் பாவம், பதினோராம் பாவம், கடனை வளர்ச்சி செய்யக்கூடிய ஸ்தானம். இந்த ரெண்டுக்குமே இது வந்து அவயோகத்தை செய்யக்கூடிய சேர்க்கை. அப்போ மிதுன லக்னக்காரங்க செவ்வாய் புதன் சேர்க்கை மட்டும் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. மீறி வந்துருச்சுன்னா கடன் பக்கமே தலையெடுத்து வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா காலத்துக்கும் என்ன ஆகிடுங்க, கடன் கட்டி மாளாது. சாகும் வரை கடன்காரன், நித்திய கடன்காரன், பார்த்துக்கோங்க. அடுத்தது கடகம். கடகத்துக்கு அஞ்சு மற்றும் பத்து தொழில் பிரச்சனை வரும், பிள்ளைகளால் பிரச்சனை வரும், பூர்வீக சொத்துல பிரச்சனை வரும், காதலில் பிரச்சனை வரும். செவ்வாய் புதன் நினைவு இருந்து சிம்ம லக்னம், அதாவது கடக லக்னமாக இருந்தால் காதல்ங்கிற விஷயத்தில் ஒரு பிரச்சனையை சந்தித்தே தீருவார்கள். சிம்மம் நாலு மற்றும் ஒன்பது தாய் தந்தை ரெண்டுமே என்ன ஆகுங்க, நமக்கு விரோதமாக போயிடும். இல்லை அவங்களால் நமக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். வண்டி வாகனங்களில் விபத்துக்கள் ஏற்படும். ஒம்பதுங்கிறது தந்தை, குலதெய்வ ஆசீர்வாதம் இருக்காது, குருமார்களுடைய அருள் இருக்காது. இந்த வீட்டுக்கு கன்னி வீடுங்க, கன்னி லக்னம், செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்குன்னு வச்சுக்கோங்க, பாடாக படுத்திடும். ஏன்னா மூணாம் பாவமும் எட்டாம் பாவமும் பாதிக்கப்படுதுங்க. இந்த வீட்டுக்கு மூணாம் பாவம் விருச்சிகம். இந்த விருச்சிகத்துக்கு ஆறு எட்டு சேர்க்கை தான் புதன் செவ்வாய் சேர்க்கை. அதே போல் எட்டாம் பாவம் என்று சொல்லப்பட்ட மேஷத்திற்கு ஆறு எட்டு தான் புதன் செவ்வாய் சேர்க்கை. கன்னி லக்னக்காரன், அதே மாதிரி மிதுனம் கன்னி ரெண்டுக்குமே இது என்ன பண்ணுங்க, கடுமையான பகை. அதனால தான் புதன் செவ்வாய் பகைக்கிறவங்கிறது புரிஞ்சுக்கோங்க. இவங்க சேரவே கூடாது, பொதுவாகவே சேரக்கூடாது. அடுத்து துலா லக்னத்துக்கு ரெண்டு ஏழு, மறுபடியும் வாக்கு பிரச்சனை, மன வாழ்க்கை பிரச்சனை. விருச்சிகத்துக்கு தான் ஏற்கனவே சொல்லிட்டோம், ஆறு எட்டுங்கிறது பொதுவாகவே கடன், பொதுவாகவே சத்ரு ருண ரோகங்கிறது அதிகமாக இருக்கும். அதே போல் தனுர் வீட்டுக்கு அஞ்சு பன்னெண்டு பாதிக்கப்படும் குழந்தைகள். இதே போல் இங்கே நேர் எதிர் வீடு எல்லாம் ஒரே மாதிரி தான் வேலை செய்யும். மகர வீட்டுக்கு நாலு மற்றும் பதினோராம் பாவம் இங்கே எப்படி வந்ததோ அதே மாதிரி தான் இங்கேயும் வரும். கும்ப வீட்டுக்கு மூணு மற்றும் பத்து. அதே போல் மீன வீட்டுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு மற்றும் எட்டு. ஸோ இப்படி ஒரு கிரக இணைவு பன்னிரெண்டு பாவங்களையும் எப்படி பாதிக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக என்ன பண்ணணுங்க, அந்தந்த பாவக சார்ந்த காரகங்களிலே ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். இதில் ஒரு சில ராசிகள் வந்து மிக கடுமையான பாதிப்பை சந்திக்கும். பன்னெண்டு லக்னத்தில் நீங்கள் எந்த லக்னமாக வேணால் இருங்க, உங்கள் லக்னத்துக்கு இந்த ரெண்டு பாவமும் என்னவா வருதுன்னு பார்த்துக்கோங்க. மேஷ பாவமும் விருச்சிக பாவமும் என்னவா வருதுன்னு பார்த்துட்டு இந்த ரெண்டு பாவத்தின் மூலியமாக அதனுடைய காரக ரீதியாகவும் ஆதிபத்திய ரீதியாகவும் மிக கடுமையான தோஷத்தை செய்யும் இந்த அவயோகத்தை செய்யாமல் போகாது.
இப்போதைக்கு நான் ஆறு எட்டு தான் எடுத்திருக்கேன், இன்னும் பன்னெண்டுக்கெலாம் போகலை. ஆறு எட்டுக்கே எவ்வளோ வருதுங்க. அடுத்தது ரிஷப வீட்டுக்கு என்ன வருங்க? ஆறுக்குடைய சுக்கிரன், எட்டுக்குடைய குரு. அப்போது குரு சுக்கிரன் நினைவு அஷ்டலட்சுமி யோகம்னு சொல்கிறாங்க. அஷ்டலட்சுமி யோகத்தை தருவதற்கு வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் காரகிரகம். இவர் வந்து லிக்விட் கேஷ், அன்னாடம் புழங்கக்கூடிய பணம், குரு பெரும்பணம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததால் வேணால் அந்த யோகத்தை சொல்லாம ஒழிய பாவக ரீதியாக ஆதிபத்திய ரீதியாக கண்டிப்பாக தராது. ரிஷப வீடு என்ன வீடுங்க? காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு. தன குடும்ப வாக்குஸ்தானமாக இல்லையா? குடும்பம் அமையிறதுல பிரச்சனைகள் அதிகமாக தரக்கூடியது இந்த குரு சுக்கிரன் நினைவு. குரு சுக்கிரன் நினைவு இருக்கிறவங்க மன வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். அதை பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த குரு சுக்கிரன் நினைவு என்பது காலபுருஷ ரீதியாகவே ரெண்டாம் பாவத்தை பாதிக்கும். இன்னொரு பாவம் இருக்குங்க, அது துலாம் பாவம். துலாத்துக்கு ஆறுக்குடைய குரு, எட்டுக்குடைய சுக்கிரன். அப்போ காலபுருஷ ரீதியாக ரெண்டு ஏழு அவுட் ஆகிடுதுங்க. இப்போ குரு சுக்கிரன் நினைவு என்ன பண்ணுங்க? குடும்ப அமையதை தடை தடை செய்யும். சொந்த தொழில், அதாவது ஏழாம் பாவம் கூட்டு தொழில், மனைவி மூலியமாக ஒரு அவமானத்தை தராமல் போகவே போகாது, நவரவே நவராது. அது வந்து அந்தந்த தசாபுத்தி வரும்போது அந்த வேலையை செய்யும். தசாபுத்தி அந்தரங்களில் வேலையை காட்டாமல் நவராது. அடுத்த வீடு எதுங்க? மிதுன வீட்டுக்கு ஆறு எட்டுக்கு யாருங்க? இவங்க தான் சூப்பர் ஹீரோங்க. அதே போல் கன்னி வீட்டுக்கு ஆறுக்குடைய சனி, எட்டுக்குடைய செவ்வாய். புதன் வீடு ரெண்டுமே பாதிக்கப்படுதா? இந்த வீட்டுக்கு ஆறு எட்டு, இந்த வீட்டுக்கும் ஆறு எட்டு. இப்போ இந்த வீட்டினுடைய காரகம்லாம் என்ன? தைரிய வீரிய பராக்கிரமஸ்தானம், டிரான்ஸ்போர்ட், இடமாற்றம். அதாவது நாலாம் பாவங்கிறது வண்டி வாகனம், அதுக்கு பன்னெண்டுங்கிறது இதை வண்டி வாகனத்தை எடுத்து ரோட்டில் போகிறது, டிரான்ஸ்போர்ட்டு மூணாம் பாவம். விபத்துக்கள் நடக்கக்கூடிய பாவம் மூணாம் பாவம். நாலாம் பாவத்துக்கு கிடையாது, மூணாம் பாவம் தான். வண்டி வீட்டில் இருந்தால் டிரான்ஸ்போர்ட்டில் உங்களுக்கு விபத்து வராது. வண்டி எடுத்துகிட்டு ரோட்டில் போனீங்கன்னா தான் விபத்து நடக்கும். அப்போது இந்த மிதுன பாவத்திற்கு டிரான்ஸ்போர்ட் என்று சொல்லப்பட்ட இடமாற்றம், பயணம், பிரயாணம்னு சொல்கிறோமா இல்லையா? இந்த பிரயாணத்தின் போது விபத்துகள் நடப்பது சனிச்செவ்வாய் சேர்க்கை. சனிச்செவ்வாய் விபத்து விபத்துன்னு சொல்கிறோமா? ஏன் சொல்கிறோம்? இதுதான் காரணம். அதே போல் இது ஆறாம் பாவம், சத்ரு ருணரோகம். வழக்கு எடுத்தால் தீராது, நோய் வந்தால் தீராது, பிரச்சனைகள் வந்தால் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஆறாம் பாவத்துக்கும் மூணாம் பாவத்துக்கும் சனிச்செவ்வாய் சேர்க்கை உலகத்திலேயே ரொம்ப பயப்படப்படக்கூடிய சேர்க்கை இதுதான். அதனுடைய காரணமே இதுதான். இது லாஜிக்கை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஏன் அதை சொன்னாங்கங்கிறத ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். அடுத்த பாவம் எதுங்க? கடக பாவம். ஆறுக்குடைய குரு, எட்டுக்குடைய சனி.
கடகபாவங்கிறது என்னங்க? தாய் ஸ்தானம், நாலாம் பாவம், சொத்துக்கள் ஸ்தானம், அசையும் அசையா சொத்துக்கள் எல்லாம், வண்டி வாகனங்கள், ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே சுகஸ்தானம்னு சொல்கிறோமா இல்லையா? இதே போல் இது மனசு, சிந்தனை, மனசு. இது வந்து அறிவு சார்ந்தது அஞ்சாம் பாவம். நாலாம் பாவம் வந்து மனசு சார்ந்தது. சந்திரனா இல்லையா? சந்திரனா மனோகாரகனா இல்லையா? அப்போ மனசு வந்து இங்கே என்ன ஆகிடுங்க? பாதிப்பை சந்திக்கும். நாலாம் பாவங்கிறது உள்ளூரில் வசிக்க விடாது, சொத்து சுகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருக்கும். இருதய சம்பந்தமான நாலாம் பாவம் இருதயம்னா இருதயம் சம்பந்தமான பாதிப்புகளை கண்டிப்பாக செய்யும். நுரையீரல் மற்றும் இருதயம் இந்த பாவம் கடக பாவம், அது சார்ந்த நோய்களை கொடுத்து கொண்டே இருக்கும். அதே போல் உள்ளூரில் வசிக்க விடாது. இன்னொரு பாவம் சிம்மம். சிம்மத்துக்கு ஆறு கூடைய சனி, எட்டு கூடைய குரு. இப்போ சிம்ம பாவத்துக்கும் கடக பாவத்துக்கும் துஸ்தானாதிபதிகள் யாருங்க? குரு சனி சேர்க்கை. இதனால தான் இது என்ன சொல்கிறோம்? பிரம்மஹத்தின்னு சொல்கிறோம். பிரம்மஹத்தின்னா என்ன? தான் யாருங்கிறத மறந்துடுவாங்க. மனசும் பாதிச்சது, மைண்டும் பாதிச்சது. மனசு வேறு, மைண்டு வேறு. இப்போ ஆழ் மனசு, அதான் அறிவு. அறிவும் கெட்டு போகும், குலதெய்வம் சப்போர்ட் பண்ணாது, பூர்வீகத்தில் இருக்க முடியாது, உள்ளூரில் வாழ முடியாது. குரு சனி சேர்க்கையினால் பிரம்மகத்தி ஏன் ஏற்படுதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பிரம்மகத்திக்கான உண்டா உண்மையான காரணம் வந்து இதுதான். இந்த ஆறு வீடும் பார்த்துட்டோம். அடுத்தது இந்த வீடு, இதுக்கு ஆறு கூடிய இதையும் பார்த்துட்டோம். இப்போ எட்டு வீடு பார்த்துருக்கோம். அடுத்த மீதி நாலு வீடுகளை பார்க்கலாம். இந்த வீட்டுக்கு சுக்கிரன் சந்திரன், தனுர்பாவம். மகர பாவத்துக்கு புதன் சூரியன், கும்பத்துக்கு சந்திரன் புதன், மீனத்துக்கு சூரியன் சுக்கிரன். ஸோ இங்கே நம்ம என்ன பார்த்துருக்கோம்? பன்னெண்டு ராசிக்கும் ஆறு எட்டு அதிபதிகள் மட்டும் பார்த்துருக்கோம். ஆறு எட்டு அதிபதிகள் சேர்க்கை. இந்த எட்டு பாவம் பார்த்துட்டோம். தனுர் பாவத்துக்கு என்னங்க? காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம், தந்தையினுடைய அனுகிரகம் கிடைக்காது. சுக்கிரன் சந்திரன் நினைவு இருந்தால் இது பாக்கியஸ்தானம்னு சொல்கிறோமா இல்லையா? திருமணத்துக்கும் பாக்கியத்துக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு உண்டு. அதெல்லாம் சுக்கிரன் சந்திரன் நினைவு திருமண வாழ்க்கையில் பிரச்சனைன்னு சொல்கிறோமா இல்லையா? திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. ஒன்பதாம் பாவத்துக்கும் திருமணத்துக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு.
அது புதன் சூரியன் சாதாரணமாகவே இது வந்து சேர்ந்து தான் இருக்கும். மகர வீட்டுக்கு பத்தாம் பாவத்துக்கு புதன் சூரியன் தனியாக எங்கேயும் இருக்கக்கூடாது. சுக்கிரனோடு இருந்தால் அது வேறு மாதிரி. புதன் சூரியன் மட்டும் தனியாக இருந்தால் பத்தாம் பாவம் என்று சொல்லப்பட்ட ஜீவன பாவத்துக்கு பாதிப்பை தரும். உங்கள் லக்னத்துக்கு எத்தனாவது பாவமாக வருதோ அது சார்ந்த பாதிப்பையும் தரும். ரெண்டையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கணும், காலபுருஷனுக்கும் சொல்லணும், உங்கள் லக்னத்துக்கும் சொல்லணும். அதே போல் சந்திரன் புதன் சேர்க்கை கும்ப வீடு, ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஸ்தானம். பதினோராம் பாவம் வெற்றி ஸ்தானம்னு பேருங்க. நம்ம மனசில் எது நினைச்சாலும் நடக்காதுங்க. சந்திரன் புதன் சேர்க்கை இருந்தால் போராடி ஜெயிக்கக்கூடிய வாழ்க்கையில் போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். சூரியன் சுக்கிரன் நினைவு தான் பன்னெண்டாம் பாவம் அயனசயனத்தை பாதிக்கும். இந்த சூரியன் சுக்கிரன் நாம் நிறைய பார்த்துருக்கோமா சார்? சூரியன் சுக்கிரன் நெருங்கி இருக்குது, திருமண வாழ்க்கையை பாதிக்கும்னு சொல்கிறோமா இல்லையா? குழந்தை பிறக்காது ஏன் சொல்கிறோம்? அயனசயன ஸ்தானம் பாதிக்கும். மீனம் வந்து பாதிக்கப்படுறதால மீனத்துக்கு ஆறுக்குடைய சூரியனும் எட்டுக்குடைய சுக்கிரனும் சேர்க்கை தான் இந்த அவயோகத்தை செய்கிறது. இப்படி நாம் இந்த அவயோகத்திற்கு இந்த மாதிரி கிரக இணைவுகளை பார்க்கும்போது எந்தெந்த பாவத்திற்கெல்லாம் இது அவயோகிங்கிறத பார்த்துக்கோங்க. இதுதான் உண்மையான அவயோகம். அதை விட்டுட்டு நீங்கள் எங்கெங்கேயோ போயிடலாம் தேடிக்கிட்டு இருக்காதீங்க. இந்த இணைவுகளை பார்த்தால் இந்த பாவங்கள் அடிவாங்கும் என்பதை பளிச்சுன்னு சொல்லிடலாம். புதன் செவ்வாய் சேர்க்கை, செவ்வாய் புதன் சேர்க்கை, குரு சுக்கிரன் சேர்க்கை, செவ்வாய் சனி சேர்க்கை, குரு சனி சேர்க்கை, சுக்கிரன் சந்திரன், புதன் சூரியன், சந்திரன் புதன், சூரியன் சுக்கிரன், இந்த மாதிரி மொத்தம் எட்டு இணைவுகள் அவயோகத்தை பன்னிரெண்டு பாவங்களுக்கும் எவ்வாறு செய்கிறது என்பதை நாம் வந்து சும்மா ஒரு கோடு போட்டு காட்டியிருக்கோம். இதை வச்சு நாம் ஒரு புத்தகமே எழுதலாம், அந்த அளவு சப்ஜெக்ட் இருக்குது இதில். அதனால் இதை தெரிந்து கொண்டு இந்த கிரகச் சேர்க்கைகள் எங்கே இருந்தாலும் என்ன பண்ணிக்கணுங்க, இதில் வந்து பாதகஸ்தானமோ வேறு ஏதாவது த அட்டம ஆதிபத்தியமோ வந்தால் கடுமையான பாதிப்புகளை செய்யுமா செய்யாதா? ஏற்கனவே இவங்க ஆறு எட்டு கூடையவங்க, பாதங்கள்லாம் தொடர்பில் வந்ததுன்னா படாத பாடுபடுத்திடும். ஜாக்கிரதையாக, ஏன்னா இதனுடைய சாரங்கள்லாம் ரொம்ப முக்கியம். இது வந்து நம்ம பொதுவாக சொல்லியிருக்கோம், எங்கே இருக்குங்கிறத பொறுத்து இதனுடைய ஏற்ற இறக்கங்களை நாம் சொல்லிக்கணும். அதனால் ஸோ இந்த மாதிரி இந்த அவயோகங்கள் எவ்வாறு செயல்படுகிறது என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த இதுதான் லாஜிக். இந்த லாஜிக்கை பிடிச்சிங்கன்னா நீங்கள் பாட்டியும் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அற்புதமாக உங்களுக்கு பலன் சொல்வதற்கு ஏதுவாக இந்த விஷயம் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவை சந்திக்கலாம். வாய்ப்பளித்த சதீஷ் ஐயாவிற்கு நன்றியை சொல்லி இந்த வீடியோவை முடித்துக் கொள்ளலாம். நமஸ்காரம்.